கேலக்ஸி வாசகர் வட்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறேன்னா, எழுத்தாளர் அம்பை அவர்கள் எழுதிய அம்மா ஒரு கொலை செய்தாள் அப்படின்ற கதை தான். இந்த கதை வந்து ஒரு சின்ன பொண்ணு, ஒரு 13 வயசு பொண்ணு சொல்ற மாதிரி. எப்படின்னா, ஒரு 13 வயசு பொண்ணு, அவங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, ஒரு தம்பி பாப்பா இருக்காங்க. தம்பி பாப்பா எல்லாம் இந்த கதையில அவ்வளோ வரமாட்டாங்க. அந்த பொண்ணு சொல்ற மாதிரி என்னன்னா, அந்த பொண்ணு வந்து இப்போ ஒரு நாள் வீட்டுல இருக்கா. அப்ப வந்து அவங்க அம்மா வந்து பின்னாடி அடுப்பு பத்த வச்சிருக்காங்க. அந்த அடுப்பு பத்த வைக்கும் போது பாத்தீங்கன்னா, அவங்க அம்மா வந்து உட்கார்ந்து இருந்து அதை பண்ணும்போது அவங்க முடி இப்படி வந்து விழுறது, அதாவது அவங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் வரைக்கும் முடி இருக்கும். அதை வந்து பிள்ளை வந்து அவ்வளவு ரசிச்சு பாக்குது அம்மாவை. அம்மா வந்து ஒரு சிகப்பு கலர் சேலை கட்டியிருக்காங்க. அந்த சேலையில அம்மாவை பார்க்கும்போது அப்படியே ஒரு தெய்வம் மாதிரி அந்த பிள்ளைக்கு அந்த நெருப்போட பாக்குறப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு தெய்வமா தெரியுறாங்க. அது ஏன் அந்த பிள்ளை அப்படி பாக்குதுன்னா, அந்த பிள்ளை வந்து ஒரு கருப்பான பிள்ளை, சரிங்களா? அப்ப அந்த பிள்ளை வந்து இன்னொரு நாள் அம்மா அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப அம்மாவை பார்த்து அந்த பிள்ளை கேக்குது, நீ மட்டும் எப்படிம்மா இவ்வளவு அழகா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளவு கலரா இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, உனக்கு என்ன நீ அவ்வளவு அழகு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு எப்பவுமே அந்த பொண்ணு அந்த மாதிரி கருப்பா இருக்கு அப்படின்ற ஒரு இது இருக்கும்போது கூட அவங்க அம்மா சொல்றது அந்த பொண்ணுக்கு அப்படியே ஒரு மனசுக்குள்ள ஒரு பெரும் சந்தோஷத்தை தரும். அப்படிப்பட்ட ஒரு இது. இன்னொரு நாள் அதே மாதிரிதான் அம்மா வந்து மடியில படுக்க வச்சிருக்காங்க. அப்ப வந்து அம்மா சொல்றாங்க, உனக்கு வந்து நீளமான முடி இருக்கு, உனக்கு வந்து நல்ல வாகான உடம்பு, அதனால நான் உனக்கு டான்ஸ்ல சொல்லித்தர சேர்த்து விட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ரொம்ப மனசுக்குள்ள சந்தோஷப்படுது. என்னன்னா, அந்த அவங்க அம்மா மட்டும்தான் அந்த பிள்ளைய அப்படி சொல்லி இது பண்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு நாள் அந்த பிள்ளைக்கு வந்து இதே மாதிரி ஒரு நாள் மடியில படுத்திருக்கும் போது அம்மா கிட்ட கேக்குது, அம்மா பருவம்னா என்னம்மா அப்படின்னு கேக்குது. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, ரொம்ப நேரம் அமைதிக்கு அப்புறம், நீ இப்படியே ரெடிமா, பாவாடை சட்டை போட்டுட்டு அப்படியே ஓடி ஆடி அலைஞ்சிட்டு அப்படி சொல்லிட்டு சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த பருவத்துக்கு அவங்க சொல்ற பதில் அதுவாதான் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அம்மா வந்து அடுத்த நாள் வந்து அவங்க தங்கச்சியோட பொண்ணை வந்து பொண்ணு பார்க்க வராங்கன்றதுக்காக ஊருக்கு போயிடுறாங்க. மறுநாள் வந்து தீபாவளியா வருது. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நாள்ல அம்மா இல்லாம போறாங்களே அப்படின்றது அந்த பொண்ணுக்கு ஒரு வருத்தமா இருக்கு. வருத்தம்னா என்ன, ஒரு நல்ல நாள் அதுமா அம்மா இல்லாம இருக்காங்களே இங்கன்ற அந்த ஒரு வருத்தம். அப்புறம் பொண்ணு பார்க்க போயிடுவாங்க. எப்பவுமே இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அம்மா தான் குளிக்க வைப்பாங்க அந்த பிள்ளைய. இன்றைக்குன்னு பார்த்து தீபாவளி அப்ப அவங்க அக்கா தான் எழுப்பி குளிக்க வைக்கிறதுக்காக எழுப்பிடுறாங்க. அக்கா பேர் வந்து கல்யாணி. அப்ப அப்படி அக்கா எழுப்பும் போது அந்த பொண்ணு அப்படியே தூக்க கலக்கத்தோட பார்க்கும்போது பார்த்தா ஜன்னல் வழியா வெளிச்சமே இருக்காது. அப்ப அந்த பிள்ளை வந்து, என்ன கல்லூசி என்ன இவ்வளவு சீக்கிரமா எழுப்பிட்ட, இன்னும் பாரு வெளிச்சமே வரல, தீபாவளி யாருமே பட்டாசே போடல, இப்ப போய் நீ என்ன எழுப்பி விட்டுட்டே அப்படின்னு சொல்லும்போது அவங்க அக்கா வந்து திட்டிட்டு, நான் உன்னையும் குளிக்க வச்சுட்டு உனக்கு அப்புறம் நானும் குளிக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க வைக்கிறாங்க. அது எப்படி குளிக்க வைக்கிறாங்கன்னு அந்த பிள்ளை சொல்லுதுன்னா, தேங்காய் நாரை உரிக்கிற மாதிரி தலையை போட்டு தேய்ச்சி அக்கா குளிக்க வைக்கிறோம். அந்த அந்த சின்ன பொண்ணு அப்படி சொல்லுது. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு அப்பவும் மனசுக்குள்ள அம்மா இல்லையே, ஒரு நல்ல நாள் அதுவுமா போய் அம்மா வந்து இங்க இல்லாம போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு இது இருக்கு அந்த பிள்ளைக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ் போட போது அந்த ட்ரெஸ் பாத்தீங்கன்னா ஒரு கத்திரிப்பு கலர்ல உள்ள ஒரு சாட்டன் கிளாத்ல ஒரு வழுவழுப்பா வழுக்கிட்டு போற ஒரு சட்டை. அந்த சட்டை, அந்த பாவாடை சட்டையை அவங்க அம்மா தான் தச்சிருப்பாங்க. தைக்கும் போது அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க, உனக்கு இந்த முறை அளவு எடுத்து தைக்கணும், நீ கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்ட அப்படி சொல்லிட்டு அளந்து ஒரு 2 இன்ச்சு உயரமா தான் தைக்கிறாங்க. அப்ப அதை தைக்கும் போதே அந்த ட்ரெஸ்ஸு வந்து அந்த மிஷின்ல வழுக்கிட்டு போறதை பார்க்கும்போது அந்த பிள்ளைக்கு அப்பவே ஒரு ஆர்வம் இருக்கும், இந்த ட்ரெஸ்ஸை நம்ம எப்ப போட போறோம் அப்படின்னு. ஆனா இப்ப அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸை போட போது அப்ப அவங்க அம்மா அங்க இல்லை. ஆனா அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்குது. அப்பா தான் எடுத்து கொடுக்குறாரு. எப்பவுமே கொடுக்கும்போது அப்பா சொல்லுவாரு, இந்தாடி கருப்பி அப்படி சொல்லிட்டு கொடுப்பாரு. அவரு அப்பா எப்பவுமே அந்த பிள்ளைய கருப்பின்னு தான் சொல்லுவாரு. ஆனா அந்த பொண்ணுக்கு அப்ப அந்த மனசுக்குள்ள அப்பா கருப்பின்னு சொல்லிட்டாரே அதுன்னு ரொம்ப போய் ஒரு இதுவா பண்றதுக்கு முன்னாடி அம்மா என்ன இந்த நேரம்னா என்ன சொல்லியிருப்பாங்க, இது உனக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமான்னு சொல்லியிருப்பாங்க, அதான் நீ அவ்வளவு அழகுன்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் தான் அந்த பொண்ணோட மனசுக்குள்ள ஒரு சந்தோஷமான ஒரு இதுவா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு எப்பவுமே தினமும் மாடியில போய் செண்பகப்பூ பறிக்கிறது ஒரு வழக்கமா அந்த பொண்ணு வச்சிருக்கும். எப்பவுமே பறிச்சுட்டு வந்து கொடுக்கும்போது அம்மா வந்து அது நிறைய கை அந்த பூவை அப்படியே அள்ளி இப்படி பாக்குறப்ப அவ்வளவு பூ பறிச்சிருக்கும், அழகா இருக்கு பூன்னு சொல்லிட்டு அம்மா சொல்றது எல்லாமே அந்த பொண்ணு அம்மாவோட வச்சு மட்டும்தான் பாக்குது. எந்த ஒரு விஷயம் அந்த வீட்டுல நடந்தா கூட சின்ன சின்ன விஷயம் நடக்குது, ஆனாலும் அம்மா அம்மா அந்த ஒரு இதுலயே இருக்கு அந்த பிள்ளை. அப்புறம் பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிற சத்தம் எங்கிருந்தோ ஒரு சத்தமா கேட்கும்போது அந்த பொண்ணு அந்த சத்தத்துல அதிர்ந்து கீழே குதிச்சு, அதாவது விழுந்துராது, பயந்து கீழே ஓடி வந்துடும். அப்படி ஓடி வந்துட்டு அந்த பொண்ணு வந்து பார்க்கும், அந்த பொண்ணோட சட்டையெல்லாம் அந்த பாவாடையெல்லாம் கரையா இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா அந்த பிள்ளை பெரிய பிள்ளையாயிருது. அப்போ அதை பார்த்துட்டு அந்த பிள்ளை என்ன சொல்லுது, கல்லூசி என் ட்ரெஸ் எல்லாம் பாரு ஒரே கரையாக்கிட்டேன், அம்மா வந்து திட்ட போறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு காட்டும்போது அக்கா அந்த பொண்ணு சொன்னதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷன் எப்படின்னா அப்படியே ஷாக் ஆயிட்டு பார்த்துட்டு அப்பான்னு தான் கத்தும். அப்ப இந்த பொண்ணுக்கு என்னன்னா என்ன நடந்துச்சுன்னு இப்ப எதுவுமே சொல்லாம போகுது அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த பொண்ணு அப்பாவை போய் கூப்பிட்டுரும். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்க முறுக்கு சுடுற பாட்டி வருவாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு இந்த பொண்ணு ஒரு பதட்டத்துல அழுக அதெல்லாம் பண்ணும். அப்போ வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, இப்ப என்ன லோகத்துல நடக்காதா நடந்துருச்சு, இதுக்கெல்லாம் ஏன் அழுவுற அப்படின்னு சொல்றது கூட அந்த பொண்ணுக்கு புரியாது, அந்த சின்ன பொண்ணுக்கு. அப்புறம் அடுத்து பாத்தீங்கன்னா அக்கா தான் எண்ணெய் வச்சு குளிப்பாட்டுது. ஒரு 5 நாள் அப்படி குளிப்பாட்டுற மாதிரி. அந்த ஒரு 2வது நாளே பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டு மாமியும் வந்து இந்த பிள்ளைக்கு தாவணி போட்டு விடலையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவங்க அக்கா சொல்லுது, அவ வந்து நம்ம சொல்ற பேச்செல்லாம் கேட்க மாட்டா, அம்மா வந்தாதான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்ப இந்த பிள்ளை அழுதுட்டு அம்மா எப்ப வருவாங்க எப்ப வருவாங்கன்னு கேட்கும்போது, அம்மாக்கு இப்பதான் லெட்டர் போட்டிருக்கேன், அம்மா ஒரு வாரத்துல வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. அப்ப அந்த பிள்ளை என்னன்னா, இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியாம இருக்கே, இப்ப எனக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியல. இந்த பாட்டி என்ன சொல்றாங்க, அந்த முறுக்கு சுடுற பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இனிமேட்டு அடக்க ஒடுக்கமா ஆயிருவா அப்படின்றாங்க. அதாவது எப்படி சொல்றது, இனிமேட்டு அந்த அடக்க ஒடுக்கம்லாம் வந்துரும்னா ஓடி ஆடி விளையாடாம ஒரு இதுவா இருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் என்னன்னே எனக்கு புரியவே இல்லையேன்னு அந்த பொண்ணுக்கு ஒரே குழப்பமா இருக்கு, சஞ்சலமா இருக்கு. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா அப்பவும் அந்த பொண்ணோட மனசு அம்மாவை தான் தேடுது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 5 நாள் முடிஞ்சிரும். 6வது நாள் அக்கா சொல்லும், இனிமேட் நீயே தான் தலைக்கு குளிச்சுக்கணும், என்னால பண்ண முடியாது அப்படி சொல்லிட்டும் போது அந்த பொண்ணு அதே மாதிரி தலை குளிக்கிறதுக்காக ரெடியாகி வந்து, எப்பவுமே அந்த பொண்ணு வந்து சின்ன பிள்ளைத்தனமா ஹாலில் தான் வந்து ட்ரெஸ் மாற்றும். அப்போ வந்து அப்பா சொல்லுவாரு, இனிமேட்டு வந்து பாத்ரூம்லேயே ட்ரெஸ் போட்டு வந்துடணும் அப்படி சொல்லும்போது அந்த பொண்ணு அப்போ கூட சரின்னு சொல்லும். ஆனால் அது ஏன்னே தெரியாது, அந்த மாதிரி பண்ணி. அதுக்கப்புறம் 7வது நாள் ஸ்கூல் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அக்கா சொல்லும், இத்தனை நாள் நீ ஏன் வரல அப்படின்னு ஸ்கூல்ல கேட்டாங்கன்னா நீ என்ன சொல்வ அப்படின்னு அக்கா கேக்குது. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லணும் அப்படிங்கும்போது, நீ எதுவுமே சொல்லாத, அவங்களே புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அக்கா சொல்லி விட்டுரும். ஸ்கூல்ல போயும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு மொதல் பீரியட் பிடி பீரியடா இருந்தா கூட அந்த பொண்ணு விளையாடவே விளையாடாது. அமைதியா எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரே குழப்பமான ஒரு மனநிலையிலேயே உட்கார்ந்து இருக்கும். எப்பவுமே பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு நாள் அதே மாதிரிதான் விளையாடாதப்ப யாரெல்லாம் நேத்து விளையாடலைன்னு அதே மிஸ் கேட்டப்ப கூட அந்த பொண்ணு எந்திரிச்சு நிக்காது. ஏன் எந்திரிச்சு நிக்கலன்னா யாரெல்லாம் அந்த விளையாடாத முட்டாள் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. அப்ப அந்த பொண்ணு எந்திரிச்சு நிக்காம இருந்தா கூட அந்த பொண்ணு சொல்லும், நான் ஒன்னும் முட்டாள் கிடையாது அப்படி பேசின ஒரு பொண்ணு தான் இப்ப எதுவுமே பேசாம ஒரு அமைதியா எனக்கு என்ன நடந்துச்சுன்னே புரியலையே, இந்த நேரம் எனக்கு அம்மா இருந்தா நல்லா இருக்குமே, அம்மா எப்பதான் வருவா அப்படின்னு. அம்மா எங்க போயிருக்காங்கன்னா தங்கச்சியோட பொண்ணு ராதுவ பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, அதுக்காக போயிருக்காங்க. அவங்க வர 7 நாள் ஆயிருக்கும்னாலும் இப்ப 7 நாள் முடிய போகுது, அம்மா வரப்போறா அப்படின்ற ஒரு ஆர்வத்துல அந்த பிள்ளை இருந்தாலும் ஸ்கூல்ல இருந்து அந்த பிடி பீரியட்ல அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வரும்போது கூட வர ஒரு மனசு இல்லாம கொஞ்சம் லேட்டா தான் வரும். அங்கேயே அந்த பார்க்லயே உட்காந்து அந்த ஸ்கூலோட இதுலயே உட்காந்துட்டு தோட்டக்காரங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் எந்திரிச்சே வருமா. அப்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்கா கேட்கும், ஏன் இவ்வளவு லேட்டா வந்திருக்க அப்படின்னும் போது, எனக்கு தான் வர பிடிக்காம அப்படியே உட்காந்துட்டேன் தனியா அப்படின்னு சொல்லும்போது, தனியாவா, நீ போய் தனியா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கேக்குறப்ப கூட அந்த பொண்ணுக்கு புரியவே இல்லை என்னன்னு, ஏன் நான் தனியா இருந்தா என்ன அப்படின்ற அளவுக்கு அந்த பிள்ளைக்கு கோவம் தான் வருது, கத்துது. திடீர்னு போய் எப்பவும் போல இப்ப அம்மா இல்லை, அதனால நான் மாடிக்கு போய் அந்த செண்பக மரத்துக்கிட்ட நானும் செண்பக மரம் தான், யாரும் வரக்கூடாது அப்படின்னு கத்திட்டு போயிரும். அவங்க அக்காவுக்கும் என்ன சொல்றதுனே புரியாது. அடுத்த நாள் வந்து அம்மா வரப்போறாங்க. அம்மா வரப்போறத அந்த பிள்ளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு. அம்மாவும் வருவாங்க. அடுத்த நாள் டாக்ஸில இறங்கி வருவாங்க. அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா அம்மாக்கு அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்குன்னா, இப்ப அக்கா என்னதான் லெட்டர்ல விரிவா எழுதி இருந்தா கூட நான் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லணும் அம்மாக்கு அப்படி சொல்லி அம்மா வந்து இதுவும் ஒரு அழகு தாண்டிமா அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு அந்த பொண்ணோட மனசுக்குள்ள அவ்வளோ விதமான கற்பனைகளா அம்மா என்ன சொல்லுவாங்க இந்த இடத்துல இருந்தா அப்படின்னு அந்த பிள்ளைக்கு தேவையான ஆறுதல் அம்மா கிட்டதான் கிடைக்கும் அப்படின்றது அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சு அப்படி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு. அடுத்து அம்மா வராங்க. அதே மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் கேக்குறாங்க, பொண்ணு பார்க்க போனியே என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, பொண்ணு வேண்டான்ட்டாங்க, பொண்ணு கருப்பா இருக்காமா அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்ப அவங்க அப்பா கேட்பாரு, உங்க தங்கச்சி என்ன சொல்றா அப்படின்னு கேட்கும்போது அவ வருத்தப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லுவாரு, நம்ம வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அம்மாவோட மனசுக்குள்ள இந்த பொண்ணு தான் வரும். ஆனா அந்த பொண்ணு வந்து ஒரு நிமிஷம் அம்மாக்கு வந்து அந்த ராதுவா நான் தெரியறணும் அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு குழப்பத்தோட வந்து அம்மா முன்னாடி வந்து நிக்கும். நின்னுட்டு நான் இதை சொல்ல போறேன், அம்மா இப்படிலாம் சொல்ல போறேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அம்மா என்ன அப்படி நினைச்சிடக்கூடாதுன்ற அந்த ஒரு தயக்கமும் அந்த பிள்ளைக்கு இருக்கு. அவங்களும் அவங்க இடத்துல நம்மளை நினைச்சிடுறாங்களோ அப்படின்னு தயக்கப்படும் போது அம்மா வந்து என்னாச்சு அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. இந்த இளவுக்கு என்னடி அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு இது வேற ஒரு பாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவோட நெத்தி நாசி எல்லாமே அந்த ஒரு இது அப்படியே முதல்ல கடவுளோட ஒப்பிட்டு சொல்லுச்சுல அந்த பிள்ளை, ஒப்பிட்டு பார்த்து இருந்துச்சுல அந்த பிள்ளை, அதெல்லாம் வந்து இப்ப அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மாவை பார்க்கும்போது அதே அக்னி பிழம்பா அம்மா தெரிஞ்சா கூட அப்ப அது வந்து தெய்வத்தோட ஒப்பிட்டு பார்த்த அந்த பொண்ணு இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த இதெல்லாம் போய் அம்மா வந்து ஒரு சாதாரண மனுஷன் அம்மா மாதிரி. ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு நீதிபதி முன்னாடி ஒரு குற்றவாளி வந்து என்ன சொல்லுவாங்கன்னு காத்திருப்பாங்களே ஒரு தீர்ப்புக்காக, அப்படி ஒரு அம்மா கிட்ட இருந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பொண்ணுக்கு அம்மா கேட்ட அந்த வார்த்தை அப்படியே சுக்குநூறா உடைச்சிருச்சு அந்த பொண்ணோட இதயத்தை. அப்ப அந்த பொண்ணு வந்து அம்மா வந்து மனுஷ இதுல, அதாவது தெய்வ உருவத்துல இருந்து அம்மா வந்து ஒரு சாதாரண மனுஷ இதுக்கு மாறிடுறாங்க. இப்ப அந்த அம்மா வந்து இப்ப இந்த பொண்ணு மேல கோவப்படல.
தங்கச்சி பொண்ணு மாப்பிள்ளை கோவம் வந்து இங்க வந்து
அது வந்து அது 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 எப்படி அது வந்துச்சுன்னா, இது வந்து இந்த ஒரு சமுதாயத்தோட ஒரு இதுதானே. இப்போ அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணு அவங்க அந்த பொண்ணு அவங்க வந்து எவ்வளவுதான் இதுவா அந்த பொண்ணுக்கு தன்னம்பிக்கை கொடுக்குறவங்களா இருந்தா கூட எப்பவுமே அவங்க சின்ன வயசுல இருந்தே எப்படி அந்த பிள்ளைக்கு அம்மா தான், அதாவது அப்பா கருப்பின்னு சொல்றது கூட அது முழு விஷயம் இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லை, அம்மா அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு காத்துட்டு இருக்க பொண்ணுக்கு அவங்க வெளியில அந்த சமுதாயம் பண்ண அந்த ஒரு இதனால அவங்களோட கோவத்தை அங்க காட்டுறாங்கல்ல, அது வந்து அந்த பொண்ணு மேல உள்ள கோபம் இல்லை, இது வந்து இந்த சமுதாயம் உருவாக்கி வச்சிருக்கிறது. இது வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை தான். ஆனா இப்பவும் அதே இது பல இடத்துல நடக்க தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது இந்த இதை ஒரு பெண் எழுத்தாளரா இருக்கிறதால தான் இவ்வளோ ஒரு விஷயங்களை டீட்டெயிலா அவங்க சொல்லியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஆண் சொல்லியிருந்தா கூட இந்த விஷயங்களை இவ்வளோ உள்ளார்ந்து போய் சொல்லியிருப்பாங்களா அப்படின்றது தெரில. ஏன்னா அப்படி சொல்லியும் இருக்க முடியாது. பெண் எழுத்தாளரா இருக்கிறதால அவங்க அவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான். இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதையா இருந்துச்சு.
சிறப்பு.